வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல செகண்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவி மீது பாலியல் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. பாலியல் வன்கொடுமைக்கு செகண்ட் இயர் மாணவி வந்து உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. எங்க? சென்னையில, சென்னைக்கு சென்டர்ல இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல இந்த அதிர்ச்சியான சம்பவம், கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சு தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து கேள்வி எழுப்புறாங்க. இப்ப குற்றவாளி ஞானசேகரன் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டிருக்கான். தமிழக பாஜக மாநில தலைவர் அடுக்கடுக்காக சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, சில புகைப்படங்களை வந்து ஷேர் பண்ணி, இவன் தான் ஞானசேகரன், இதுக்கு முன்பாகவே பல முறை இது போன்ற குற்றங்களில் இவன் வந்து ஈடுபட்டிருக்கான். இவன் யாரு தெரியுமா? திமுகவுடைய சைதை கிழக்கு பகுதியுடைய மாணவர் அணி துணை அமைப்பாளர் இவன், திமுகவில் பொறுப்புல இருக்கிறவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. திமுகவுடைய முக்கியமான புள்ளிகளோடு அந்த ஞானசேகரன் எடுத்திருக்கக்கூடிய அந்த புகைப்படங்களையும் அண்ணாமலை வந்து சமூக வலைதளத்துல ஷேர் பண்ணியிருக்காருங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, தொடர்ச்சியாக இது மாதிரியான குற்றங்கள் வந்து நடக்குது பார்த்தீங்களா, இதுக்கான காரணம் என்னன்னா, காவல்துறையில பாலிடிக்ஸ் வந்து கலக்கக்கூடாது, காவல்துறையில அரசியல் வந்து கலக்கக்கூடாது, ஆனா கலந்துருச்சு, அதுதான் இப்ப நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் அப்படின்னு அண்ணாமலை பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அண்ணாமலை மூணு ஸ்டேஜை வந்து ஷேர் பண்றாரு. முதல் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, ஒரு குற்றவாளி திமுகவுடைய மெம்பர் ஆகிறான். ஃபர்ஸ்ட் திமுகவுடைய உறுப்பினராக ஒரு குற்றவாளி வந்து ஆகி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிட்ட நெருக்கம் காட்டுறான். இது ஸ்டேஜ் ஒன்னு. ஸ்டேஜ் ரெண்டு என்னன்னா, திமுக நிர்வாகியோடு நெருக்கம் காட்டிய பிறகு அவன் மீது, அந்த குற்றவாளி மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் எல்லாமே கிடப்பில் போடப்படுது. சரித்திர பதிவு குற்றவாளி என வகைப்படுத்தப்படாமல், கண்காணிப்பு பட்டியலில் வைக்கப்படாமல் விடுவிக்கப்படுகிறார்கள். இது ஸ்டேஜ் ரெண்டு. ஸ்டேஜ் மூணு என்னன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகி அல்லது திமுக அமைச்சர்களுடைய அழுத்தத்தால் வழக்கு விசாரிக்காம, குற்றவாளி மீது இருக்கக்கூடிய அந்த வழக்குகள் எதையுமே விசாரிக்காம கிடப்புல வந்து போட்டுறாங்க. அப்ப அந்த குற்றவாளிக்கு என்ன தோணும்? மேலும் மேலும் குற்றங்கள் செய்யலாம், கண்காணிக்கப்படுறதும் கிடையாது, வழக்கு விசாரிக்கப்படுறதும் கிடையாது, அப்ப மேலும் மேலும் குற்றம் செய்யலாம் அப்படின்னு தான் அவனுக்கு வந்து தோணுது. அப்படி நடந்த சம்பவம் தான் இது அப்படின்னு அண்ணாமலை பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காருங்க. அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, முதல்ல குற்றவாளி திமுகல சேர்ந்து திமுக உறுப்பினராகி திமுக நிர்வாகியோட நெருக்கமாயிடுறான். ரெண்டாவது, திமுக நிர்வாகியோட நெருக்கமான பிறகு அவன் மேல பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் எல்லாமே கிடப்புல போடப்படுது. சரித்திர பதிவு குற்றவாளி என வகைப்படுத்தப்படாம கண்காணிப்பு பட்டியலில் வைக்கப்படாமல் விடுவிக்கப்படுறான். இப்படி விடுவிக்கப்படுறதுனாலதான் தப்பு மேல தப்பா வந்து செய்யறான் அப்படின்னு அண்ணாமலை குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இப்ப கைது செய்யப்பட்ட இங்க ஞானசேகரன் இருக்கான்ல, இவன் மேல பதினைந்து வழக்குகள் இருக்கு. கிட்டத்தட்ட பதினைந்து வழக்குகள் இருக்கு. அந்த ஞானசேகரன் சரித்திர பதிவு குற்றவாளி. அவனை கண்காணிப்பு பட்டியலில் வச்சிருந்தா, அவன் மேல ஆக்ஷன் எடுத்திருந்தா, அவன் மேல இருக்கக்கூடிய பதினஞ்சு கேசஸுக்கு அவன் மேல ஆக்ஷன் எடுத்திருந்தா இப்ப இந்த தப்பை அவன் பண்ணியிருப்பானா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்புறாருங்க. ஸோ தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு நிலை இப்படி மோசமானதுக்கு காரணம் காவல்துறையில பாலிடிக்ஸ் வந்து கலந்துருச்சு.
அரசியல் அழுத்தம் காவல்துறை மீது இருக்கிறதுனால தான் காவல்துறை எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியாத இக்கட்டான சூழல்ல அவங்க தள்ளப்படுறாங்க அப்படின்னு அண்ணாமலை திமுக கவர்மெண்ட் மீது சீரியஸான நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. காவல்துறையை தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து அவர் வந்து பேசணும், விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை டிமாண்டை முன் வச்சிருக்காரு. இப்போ பாஜக திமுக இடையே பெரிய டிபேட்டு. திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அப்படிங்கிறவன் திமுகவை சேர்ந்தவர்லாம் கிடையாது, திமுக எந்த பொறுப்புலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய அமைச்சர்கள்லாம், ரகுபதி அவர்கள், உயர்கல்வித்துறை அமைச்சர்லாம் விளக்கம் கொடுக்குறாங்க. அதுக்கு பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, திமுக இல்லாம எப்படி திமுகவுடைய பல்வேறு மேடைகள்ல அந்த ஞானசேகரன் இருக்கான், அண்ணாமலை புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காரு பாருங்க, திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் எல்லாத்தோடையும் தொடர்புல இருந்திருக்கான், புகைப்படங்களை பாருங்க அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, ஷேம் ஆன் you Stalin அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சமூக வலைதளத்தில் ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்ணி ஒரு பதிவு போட்ட பிறகு பாஜகவினர் அண்ணாமலையை ஃபாலோ பண்ணி ஷேம் ஆன் you Stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இந்திய அளவில் ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, சாட்ல ஷேம் ஆன் you Stalin அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கை வந்து எழுதி அந்த புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ணாமலையை ஃபாலோ பண்ணி பாஜகவினரும் அவங்கவுங்க வீட்டுக்கு முன்பாக வந்து ஷேம் ஆன் you Stalin அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கை சாட்ல எழுதி அவங்களும் அவங்களுடைய புகைப்படங்களை ஷேர் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ பரபரப்பாக பேசப்படுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.